பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் ஏழு வரை. கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆண்டவர் அண்மையில் உள்ளார், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து ஆண்டவரே, அணு தினமும் உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. மாசு மறுவற்ற உள்ளத்தோடு உம்மை தேட வேண்டும் என்று எங்களுக்கு அனுதினமும் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மோடு இருக்கக்கூடிய உறவில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களுக்காக விண்ணகத்திலே எங்களுடைய தாய் நாடாக இருக்கக்கூடிய அந்த விண்ணகத்தில் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. விண்ணகத்தில் இருந்து எங்களை மீட்டு ரட்சிக்க நீர் எங்களை தேடி வருவீர் என்றும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆற்றல் குன்றக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு பலத்தையும் வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வான தூதர்கள் வழியாக எங்களை தாங்கி இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நோய்வாய்வுற்ற நேரத்திலே மருத்துவர் வழியாக அற்புதங்களை செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. மருத்துவர்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் மன உளைச்சலோடும் மன வேதனையோடும் மன கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய நேரத்திலே அன்னை மரியாளுடைய உதவியை தேடும் பொழுது அவர்கள் எங்களுக்காக பரிந்து பேசி அணு தினமும் எங்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களுக்கு எங்களை தேற்றக்கூடிய ஒரு தாயாக இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு தாய்க்குரிய காரியங்களை ஒரு தாய் மட்டுமே செய்ய முடியும் என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இது எங்களுடைய செயல் அல்ல, ஆண்டவரே, பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை என்பதை நாங்கள் புரிகின்றோம். ஏனென்றால் நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுதும் எங்களுக்காக எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து வேதனைகளையும் சந்தித்து எங்களுக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து இந்நாள் வரை எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறவரே, உம்மை விட்டு நாங்கள் எங்கு செல்ல முடியும் தகப்பனே? நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீரே அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றீரே. ஆண்டவரே, உம்மை போல் கனிந்த உள்ளமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டுமாயும் ஆண்டவரே, நீர் அண்மையில் இருக்கும் பொழுது உம்மை கூக்குரலிட்டு கூப்பிட்டு நாங்கள் என் ஆண்டவருடைய குரலை கேட்கும்படியாகவும் எதையும் பற்றி கவலைப்படாதபடி ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடு கூடிய இறை வேண்டலை செய்யும்படியாகவும் மாசு மறுவற்ற பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் என் ஆண்டவருடைய விண்ணப்பங்கள் எல்லாம் என்ன என்பதை புரிந்து அறிந்து கொண்டு எங்களுடைய விண்ணப்பங்களையும் அதோடு சேர்த்து செயல்படுத்தக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட திருமணமான ஆண்களையும் பெண்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, ஒரு குடும்பம் தாய் திருச்சபையை போல் இருக்க வேண்டும். ஒரு குடும்பம் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்ட திரு குடும்பமாய் இருக்க வேண்டும் என்பதிலே நீர் கருத்தாய் இருக்கின்றீர். ஆனால் இந்த உலகத்தில் நாங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்க்கும் பொழுதும் கணவனும் மனைவியும் பிரிந்து ஆண்டவரே வேதனையோடும் துக்கத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிறார்கள். சிறு சிறு பிரச்சனைகளினால் வீண் வார்த்தைகளை பேசி ஏமாந்து போய் சாத்தானுடைய தூண்டுதலுக்கு அவர்கள் தங்களை கையளித்து பிரிந்து கொடு கிடக்கக்கூடிய குடும்பங்கள் ஏராளம் சுவாமி. இந்த நாட்களிலே கணவன் மனம் மாறி வந்து கேட்டாலும் மனைவி கல் நெஞ்சத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. மனைவி மனம் மாறி கணவனை தேடி வரும் பொழுது கணவனும் கல் நெஞ்சத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இவர்களுக்கு இடையில் கஷ்டப்படுகிறது எல்லோருமே அவருடைய பிள்ளைகள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் இணைத்த குடும்பத்தை யாராவது பிரித்திருந்தால் அதற்குரிய தண்டனை அவர்கள் பெறுவார்கள் என்பது உண்மை தகப்பனே. அது சாபத்தை கொண்டு வரும் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு பிரிந்த குடும்பங்களை ஒன்றாக சேர்த்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மன பக்குவத்தையும் கொடுத்திடுவீராக. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, கணவர் மனைவி நடத்தை மிகவும் பக்குவம் உள்ளதாக இருக்கவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நீர் திருச்சபை அன்பு செய்வதை போல் அவர்கள் அன்பு செய்து வாழவும் பணிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
எபேசியர் ஐந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கின்றோமே, கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கு ஒருவர் பணிந்திருங்கள். திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தான் என்கின்ற அகங்காரம் மாறும்படியாகவும் அவர்கள் பணிந்து வாழும்படியாகவும் ஒரே குடும்பமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து அணு தினமும் தன்னுடைய குடும்பத்தை திரு குடும்பமாய் கட்டியெழுப்பக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குடும்பத்தை பிரிக்க காரணமாய் தாய்மார்கள் இருக்கலாம், தந்தைமார்கள் இருக்கலாம், மாமியார்மார்கள் இருக்கலாம், மாமனார்மார்கள் இருக்கலாம். ஆண்டவரே, இவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தில் அவர்கள் விழுந்து மன்னிப்பு கேட்டு என் ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாய் பார்த்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்களோ, என் ஆண்டவரை தேடாமல் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, தன்னுடைய நடத்தையை பற்றி கவனமாய் இல்லாதபடி, கருத்தாய் இல்லாதபடி, ஞானமற்றவர்களாய் வாழாதபடி இந்த நேரத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் நன்மையை செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவருடைய கரத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய முதியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கைவிட்டப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய கணவன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கணவனால் கைவிடப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய மனைவிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவன் மனைவி செய்த தவறுகளின் நிமித்தம் பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே அவர்கள் அனைவரையும் தொட்டு குணமாக்கி அற்புத சுகத்தை கொடுத்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும் என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட நிலைமையிலே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதே, தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் திருக்குடும்பமாய் வாழ்ந்ததை போல் நாங்களும் வாழக்கூடிய பாக்கியத்தை உமது மகனிடம் இருந்து பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.